பொறுமையா விடு, விட்டுப்பிடி விட்டுப்பிடி, இறக்கி விடு இறக்கி விடு, மொட்டை போட விடாத. மணி எட்டு ஊரை தரைக்கக்கூடிய மணி. ஆ திறக்கி விடு, இறக்கி விடு. அவ்வளவுதான் பாரு, அவ்வளவுதான் பாரு, சுத்து போட்டான் பாரு. ஆ ரைட்டு, முடிஞ்சு. ஒன் பாயிண்ட் பார் அபிஸ்.
அபிஸ். அந்த சைடுல நிக்க தள்ளி போகுது, நல்லா தள்ளி போ பின்னாடி. லைன்ல நிக்காத.
இல்ல இல்ல கண்டிப்பா ரெண்டு பேரும் வேணும்.
யாரும் லைன்ல நிக்காத, எல்லாம் பின்னாடி தள்ளி போ.
அருமை ஆடினா பாரு. ஆமா ப்ரோ கபடி மாதிரி ஆடினா பாரு அபிஸ். சூப்பர் டேய், சூப்பர்
ஒன் பாயிண்ட் பார் அபிஸ்.
அபிஸ்.
பார்த்து பார்த்து அதுல ஒரு ஒரு ஆளை விடு. ஒன் பாயிண்ட் பார் அபிஸ்.
மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த பொங்கல் விளையாட்டு விழா.
Hello,
ரைட்டு, இறக்கி விடு இறக்கி விடு இறக்கி விடு படி. அவ்வளவுதான் பாரு. அம்பையர் நடுவர்கள் தீர்ப்பு இறுதியானது. ஆமா சந்தோஷ் கவனமா பாருங்க. ஆ
one point for Abis.
Whistle உங்களுக்கு தான் கொடுத்துருக்குது, விசில கரெக்டா ஓதுங்க. ஆமா ஏமா இதுக்கு அடுத்தபடியா பொம்பளை ரெடியாமா? ஏமா ஏ லேடிஸ் ரெடியா ரெடியா?
எல்லா சைடும் உட்காருங்க எல்லாரும்.
ஆ நீங்க எல்லாம் ரெடியா இருந்துக்கங்கம்மா. அப்படின்னா நான் தான் இறங்கி வரணும். நான் கொஞ்சம் நிற்க, நீங்க அவளே நில்லுங்க அந்த பக்கம். ஆமா விளையாண்டுருவோம்.
ஒன் பாயிண்ட் பார் அபிஸ்.
சூப்பரா தம்பி, நீ மென்மேலும் வளரணும். இன்னொன்னு பாரு, தமிழ்நாட்டுக்காக நீ விளையாடணும். ஆமா புரோ கபடியில நீ விளையாடணும். லாபி லைனு இதெல்லாம். ஏய், நான் கால வழியில உட்கார்ந்துருக்கேன்டா. டேய் ஏன்டா
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ குளிக்க விடு விடு விடு.
அசால்ட்டா பிடிச்சு போட்டான்.
Super tackle. Two point Akhil.
அம்மா இதெல்லாமா நோட் பண்ணுவீங்க? என்னத்த சொல்ல, பரவாயில்ல.
இது குழுக்கள்
அம்மச்சிகள் ஊர் பொதுமக்களுக்கு ரெண்டாவது நாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆமா எல்லாரும் சந்தோஷமா இருங்க. எல்லாரும் கறி எடுத்துலாம் இன்னைக்கு சாப்பிட்டீங்களா? சந்தோஷமா இருங்கம்மா. ஆமா எந்த சண்டை சச்சரவும் வேணாம், நம்ம ஊர் தான். ஆமா எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம், ஒற்றுமையா இருந்து பொங்கலை நடத்துவோம். சந்தோஷமா இருங்க, அவ்வளவுதான். எப்படி முடிஞ்சு போகுது.
ஏன் செல்லு ஒரு மாதிரி தெரியுது.
இது குழுக்கள் வாங்காத யாரும் குழுக்கள் வாங்கிக்கோங்க.
புள்ளி அடிக்க பத்தியா லைட்டா? புள்ளி அடிக்கும். அப்போ ஆளு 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 இரு இல்ல ஆ இரு ஆளு ஐ பேரு.
ஏ கை தட்டுங்கப்பா, ஏ கை தட்டி அவனை உற்சாகப்படுத்துங்க. ஆ அந்த பையன் எப்படி விளையாடுவான் எங்க ஆடியன்ஸுக்கு தெரியணுமா? செம்மடா, செம்ம செம்ம செம்ம. வச்சான் பாரு ஆப்பு. ஆமா ஆப்பு கண்ணுக்கு தெரியாது.
இந்த போட்டியை தொடங்கி வைத்த இன்பம் அவர்களுக்கும் தங்கவேல் அவர்களுக்கும் இளைஞர் நண்பன் மன்றத்தின் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கார் பார்க்க கேட்டு வாங்கி சொல்ல.
அடுத்தபடியாக இன்னும் அனல் பறக்கக்கூடிய விளையாட்டு போட்டி இருக்குது. லேடிஸ் எல்லாம் ரெடியா இருக்காங்க. எம்மா ஏய் கரெக்டா இருங்கம்மா, கரெக்டா இருங்க, ரெடியா இருங்க.
விஆர்க்குள்ள போனா விஆர் போயிட்டு
இறக்கி விடு, இறக்கி விடு. இல்ல அவன் ஆளு ரொம்ப பெருசா இருக்கான், இறக்கி விடுங்களேன். இறக்கி விடு, இறக்கி விடு, தூங்கல அடிச்சோன்னா.
குவாலிட்டி கூட்டு போடல. அது பாம்பு தூக்கி போட்டதுல உள்ள போடலாம்.
அடுத்தபடியாக அண்ணன் ராஜேஷ் அவர்கள் புதல்வன்
சுள்ளட போற.
ஏன்டா டேய், இந்த டைம்ல தான்.
ஆலூர் அபிஸ்.
டூ பாயிண்ட் தானே வரும்.
இன்று நமக்கு சிறப்பு குழுக்கள் வழங்கிய குரு நித்யா அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு
அருமை அருமை. நடுவர் தீர்ப்பு இல்லையானது
டூ பாயிண்ட் அபிஸ்.
இல்ல பேர் வரும். அபிஸ் நல்லா ஆடும்.
திரைக்கு அடிக்கிறாரு. ஆ அப்படிதான் திரைக்கு அடிக்கிறா தம்பி.
யார்ட்டையாவது கொஞ்சம் டார்ப்பா இருந்தா கொஞ்சம் கொடுத்து வரவங்க. மழை வந்து
பயப்படாம விளையாடு, தைரியமா விளையாடு,
அருமை அருமை அருமை. ஒன் பாயிண்ட் அபிஸ்.
அவசரப்படாத, பொறுமையா விளையாடுங்க. சரியா? இந்த மாதிரி ரெண்டு பாயிண்ட் தான் லீடிங்க. பொறுமையா விளையாடு தம்பி விசாந்து, பொறுமையா விளையாடு, பொறுமையா விளையாடு.
புடி புடி புடிச்சு தள்ளாத தள்ளாத, புடிச்சு புடிச்சு. ஒன் பாயிண்ட் அபிஸ்.
அந்த பக்கம் பாடி போகாதுன்னு ஒரு சொல்லுப்பா. ஏய் கபடி போகாத,
இது அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆறு டேக்கிள் போடுவான், ரெண்டு தான் பண்ணிருப்பான் சொல்லக்கூடாது.
இந்த காப்பு கேரளா பெருசா வந்துடக்கூடாது.
இறக்கி விடு, இறக்கி விடு. ஆளை பார்த்து பயப்படாத, ஆளு ஹைட்டா இருக்காம பயப்படாத, இறக்கி விடு. பிடி.
என்ன முறைன்னு தெரியலையா? அண்ணன் அண்ணன் சாமி சொல்லிட்டா
மணி
சாமல் சாமல் டார்ப்பா கொண்டு சொல்லுங்க.
மணி மணி
உள்ள போதையில இருக்கான் போய் என்னடா போதை குடிக்கான் சை.
ஜேசன் தானே?
ஆமா, இப்போ போதையை போட்டு தான் இறங்குவான்.
நான் இறங்கிட்டேன். அப்போ வாலிபல் டீம்ல யாரெல்லாம் விளாடுவா?
இறங்கு இறங்கு. தெரியல, அதான் தெரியல.
நீ இருக்கல்ல, நீ வருவல்ல? நீ வந்தனா நீ வந்தனா நானா
சப்பிடுவான் எவனாலும் சப்பு.
ராஜேந்திரன்
எங்க இறங்க போறான்? மண்டையில வெட்டு வந்துட்டான்.
நீ நான் கொய்யா.
நீங்க போங்க.
நம்மளுடைய விளையாட்டுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இந்த மலைக்கு இந்த மேட்டு தாங்காது. தயவு செய்து மேட்டை பாதுகாப்பு.
ஏய் சுதர்சன், ஏ மாமட்டு டார்பா கிடக்கல, இது விளையாட முடியாது அடுத்த மேட்ச்.
அடியா வலு
ஆமா, நீ வ- வலுவும் பார்த்துக்கோ. நீ கேட்டா டார்பா வாங்கி வைங்க.
இப்ப முகேஷ் டீமுக்காக இசாந்து போயிருக்காரு. இசாந்து நம்பர் அஞ்சு இசாந்து அருமையா விளையாடுதாரு. ஆமா, அப்படிதான் அப்படிதான்.
பிடி கலப்புல.
அவ்வளவுதான் பாரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சு போறோம். இந்த டோக்கன் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. டோக்கன் கொடுத்துட்டு இருக்காங்க சைடுல. டோக்கன் வாங்காதவங்க வாங்கிக்கோங்கம்மா. ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் நேற்று ஒரு தம்பி சுரேஷுக்கு ரொம்ப நன்றி, ஒரு பேன் ஒன்று கிடைச்சு. ஆமா,
சைட் சேஞ்ச்.
பாயிண்ட் சொல்லு, பாயிண்ட் சொல்லு.
இதுவரை நடந்த கபடி போட்டியில் டீம் அபீஸ் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் டீம் அகில் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Difference between the point.
இவனுக்கு சேம் மேட்சால இவன் பெரிய பையன் மாதிரி இருக்கான்.
இந்த வேஸ்ட் துணியா ரெடி பண்ணுங்க. இந்த மேட் வந்து வழுக்கும் கொஞ்சம். யாராவது கொஞ்சம் வேஸ்ட் துணி கொடுத்து உதவுங்க. விளையாடுறதெல்லாம் நம்ம பிள்ளைங்க தான். வழுக்கிட்டுனா காலுக்கே உடைஞ்சிரும்.
அருமையா விளையாண்ட பாரு, சூப்பர் ரைடரா, சூப்பர்
வேஸ்ட் துணி மட்டும் கொடுங்க.
தம்பி. இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓரமா போங்க. கம்மல் போட்ட பசங்க. ஆமா, கம்மல் போட்ட பசங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சைடுல கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா. நாங்க பின்னாடி இருக்கோம். வேற ஒன்றும் வேற கொஞ்சமா ஓரமா நில்லுங்க.
மழை வராது வந்து தொடக்க
சூப்பர் தம்பி, சூப்பர். ஆள் யாரு?
Super raid,
ஆள் யாரு? ரித்திகா. ஆட்டே எங்கப்பா, வரலாறு சொல்ல முடியாது ஒண்ணு. வரலாறு நாளைக்கு பேச முடியாது. ஹிஸ்டரி கொஞ்சம் இருக்கு.
three points Akhil.
இப்ப யாருல லீடிங்ல இருக்கா? இவனலா?
விளையாட்டு முக்கியம், வரலாறு முக்கியம். நடுவர்கள் திருப்பி இறுதியானது. ஆமா, நடுவர்கள் கரெக்டா பாத்துக்கங்க. தம்பி சந்தோஷ் பண்ணி சிறக்க வாழ்த்துக்கள். ஆமா, இறக்கிட்டு புடி, ஆளை பார்த்து பயப்படாத, இறக்கிட்டு புடி. சைடுல கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துமா. அந்த பசங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு விளையாண்டுட்டு இருக்கான். ஆ பின்ன அப்படிதான் ஆபீஸ். சூப்பர் அடே, செம்ம ரைடு மச்சி. ஆமா,
Empty raid.
தம்பி. ஆமா, சா பொறுமையா தம்பி, இந்த மாதிரி ஆளு நல்ல இதா இருக்க பாத்துக்கோ. பொறுமையா விளையாடு, தூக்கி சாப்பிடலாமா? ஆமா, பொறுமையா இறங்கி தம்பி, பாவண்டா டேய். பொறுமையா பொறுமை பொறுமை. ஆ அவ்வளவுதான் பாரு.
அகப்பட்டு கொண்டார் ராஜேஷ் புதல்வன்.
எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. ஆமா, எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது.
ஆமா,
ஆ
ஒன் பாயிண்ட் அபிஸ்.
கேச்சர் அவுட்டு, நல்ல கேச்சர் பண்ணு, சூப்பர்.
கலை கலை போய் சாப்பிட்டு போடு. கலை போய் சாப்பிட்டு போடல.
இறங்கிட்டுடா தம்பி, இறங்கட்டி இறங்கட்டி திரைக்கட்டி. ஆமா,
பாலே பாலே சுச்சி பாலே பாலே என்ன செய்த?
இந்த போட்டியை தொடர்ந்து நடனம் ஆடக்கூடிய பிள்ளைங்கெல்லாம் ரெடியா இருக்குமா? நடனம் ஆடக்கூடியவங்க இந்த மாறுவேட போட்டி, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, இந்த மாதிரி பல போட்டிகள் இருக்குது. அதுக்கு உண்டானவங்க தயாரா இருந்துக்கோங்க. சூப்பரா நல்லா அருமையா நடத்திட்டு இருக்காங்க நம்ம ஊர் பசங்க. இதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
அருமையான ரைடு, அருமையான ரைடு. டூ பாயிண்ட் அபிஸ்.
இசாந்தி பொறுமை
கையில பிடிச்சி வை. அந்த பக்கம் இல்லைங்க, ஆள் நிக்கலையா? One point Abis. All out. One plus two point Abis. இருபத்தி ஆறு. இதுவரை நடந்த கபடி போட்டியில் டீம் அபிஸ் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளையும் டீம் அகில் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். அபிஸ்
கிட்டையும் ஜோயல் கிட்டையும் கொடுத்துருங்க. மீண்டும் ரித்திக்கு
இவர் அகப்படுவாரா?
மாட்டாரா? ஆகப்படாது. புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது அப்படி சொன்னாலும் ஏம்மா ஏய், அப்படி இந்த அம்மச்சிவனுடைய விளையாட்டு போட்டியை பார்க்கறதுக்கு பெங்களூர்ல இருந்து ஒரு ஆள் வந்திருக்கு.
இப்ப பாத்துருவோம்.
வெளியே போய் ஏப்பா போயிட்டு இருக்க
இதனைத் தொடர்ந்து திருமணம் ஆன மற்றும் ஆகாத அணியினர் தயார் நிலையில் இருக்கவும். தயவு செஞ்சு டைம் எடு டைம் எடுக்காதீங்க.
மயில் தம்பி மயில்சாமி அகப்பட்டு இருந்தாங்க. மயில்சாமி
One point Abis.
Super star அவர்களுடைய சன் இப்போ. ஆமா, டூ ரைடா? ஆ okay, do raid right okay. அவ்வளவுதான் மாதிரி சொல்லுவோம். டூ சிங்கம் கடை இறங்கிருச்சுட்டோ, சிங்கம் கடை இறங்கிருச்சுட்டோ. சந்தோஷம் சிரிக்காத, கபடி கபடின்னு பாருங்கடா. டேய், வாயிலிருந்து கபடி கபடிங்கிற வார்த்தையே வர மாட்டேங்குது. நடுவர்களை தெளிவா பாருங்க.
பெரிய டீம்னா ரெண்டு பேரும் மூணு பேர் டீம்
அடுத்தால பாமா செலுத்த ஒண்ணு அப்படியே நடந்து போகுது. ஆமா, கபடி விளையாண்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா,
இருக்கான்னு கேளு. ஆமா.
அடுத்தபடியாக திருமணம் ஆனவர்களுக்கும் ஆகாதவர்களுக்குமான கபடி போட்டியில் முதல்.